முதல்ல பார்க்க போகிற ஐட்டம்னு பார்த்தீங்கன்னா கதர் ஐட்டம் பார்க்க போகிறோங்கண்ணா. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சு ரூபா மட்டும் தான் வருங்கண்ணா. இதில் ஆஃப் ஹேண்ட் ஃபுல் ஹேண்ட் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குங்கண்ணா. அடுத்து பார்க்க போகிற ஐட்டம் பார்த்தீங்கன்னா கதர்லேயே பிரிண்ட் ஐட்டம் பார்க்க போகிறோங்கண்ணா. பிரிண்டட்ல இதுதான் நம்ம ஸ்டார்டிங் ரேட். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நூறு ரூபாய் ஆஃப் ஹேண்ட் வரும். அடுத்து பார்க்க போகிற ஐட்டம் பார்த்தீங்கன்னா காட்டன்ல இதுதான் ஸ்டார்டிங் ரேட்டுங்கண்ணா. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினஞ்சு ரூபாய் வரும். சைஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டுலேருந்து நாற்பத்தி நாலு வரைக்கும் இருக்குங்கண்ணா. அடுத்தது பார்த்தீங்கன்னா செக்குடுல ஸ்டார்டிங் ரேட் பார்க்க போகிறோம். இந்த செக்குடுல ஸ்டார்டிங் ரேட் நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா வரும் இந்த ஐட்டம். இதுலையும் பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தஞ்சு டிசைன்ஸ் பக்கமாக இருக்கு. இப்போ சாம்பிளுக்கு ஒரு பத்து டிசைன்ஸ் காமிக்கிறோம். வணக்கங்க, என் பேர் மனோஜுங்க. என்னோட ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா A K K cotton மில்லுங்க. ஷாப் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பிரஃப் ரோட்ல பெரியமாரியம்மன் கோவில், பெரியமாரியம்மன் கோவில் தாண்டி பார்த்தீங்கன்னா அஞ்சப்பர் ஹோட்டல், சிவரஞ்சனி ஹோட்டலுங்கிறது லொக்கேட் ஆயிருக்கும். அதுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்ல கரெக்டா அஞ்சாவது பில்டிங் தெப்பக்குளம் ஸ்ட்ரீட்ல நம்ம கடை லொக்கேட் ஆயிருக்கு. நம்ம என்னென்ன ஐட்டம் பண்ணிட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஷர்ட், வேஷ்டி, டவல்ஸ். டைரக்ட் மேனுஃபேக்சரிங்னா எல்லாமே உற்பத்தியும் சேல்ஸ் ரெண்டு ஒரே பிளேஸ்லயே தான் பண்ணிட்டு இருக்கோம். ஷர்ட் நம்ம ஸ்டார்டிங் ரேட் பாத்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சுல இருந்து நம்ம ஸ்டார்டிங் பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா. அதிகபட்சம் த்ரீ ஃபிஃப்டி வரைக்குமே ஹையஸ்ட் ரேட் நம்மகிட்ட இருக்குங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. இப்போ ரம்ஜான் வரப்போகுது, சம்மருக்கு நிறைய பேர் காட்டன் ஷர்ட்ஸ் எல்லாம் வியர் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க. இப்போ வந்து என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்கு, என்னென்ன டிசைனில் இருக்குது, என்னென்ன ப்ரைஸ் இருக்குன்னு எங்களுக்காக சொல்ல முடியுங்களா?
ஒவ்வொரு ஐட்டமா வாங்க பார்க்கலாங்கண்ணா. முதல்ல பார்க்க போற ஐட்டம்னு பாத்தீங்கன்னா கதர் ஐட்டம் பார்க்க போறோங்கண்ணா. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சு ரூபா மட்டும் தான் வருங்கண்ணா. இதில் ஆஃப் ஹேண்டு ஃபுல் ஹேண்டு ரெண்டுமே அவைலபிளாக இருக்குங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. ரெண்டுமே ஒரே ரேட்டுங்களா?
Half hand full hand variations வருங்கண்ணா. ஆஃப் ஹேண்டு எண்பத்தி அஞ்சு, ஃபுல் ஹேண்டு நூற்றி பத்து ரூபா வருங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. இதில் எத்தனை கலர்ஸ் இருக்கும்?
கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தஞ்சு கலர் வருங்கண்ணா. இது ஒரு பேக்கெட்டுக்கு பத்து பீஸ் பத்து கலரில் பேக்கிங் வருங்கண்ணா.
ஓகே
இது எல்லாமே கரெக்ட் சைஸ் வருங்கண்ணா. Thirty eight, forty, forty two, forty four வரைக்கும் இருக்குண்ணா. இதில் ஃபார்ட்டி சிக்ஸ் சைஸுமே அவைலபிளாக இருக்குங்கண்ணா.
ஓகே. அது இதே ப்ரைஸ் தான் வருங்களா சார்?
அது செப்பரேட் ரேட் வருங்கண்ணா. இது ஸ்டார்டிங் எண்பத்தி அஞ்சுலேருந்து ஸ்டார்டிங் ஐட்டம் இருக்குங்கண்ணா நம்மகிட்ட.
ஓகேங்கண்ணா.
அடுத்து பார்க்க போகிற ஐட்டம் பார்த்தீங்கன்னா இதுலேயே ஒயிட் ஐட்டம் பார்க்க போகிறோங்கண்ணா. ஒயிட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் இது தொண்ணூறுரூவா வருங்கண்ணா. ஆஃப் ஹேண்டு, ஃபுல் ஹேண்டு நூற்றி பத்து ரூபா வரும் உங்களுக்கு. இதுலேயே பார்த்தீங்கன்னா size thirty six, thirty eight, forty, forty four அஞ்சு சைஸ் வருங்கண்ணா. சைஸ் ஃபார்ட்டி சிக்ஸ் வேணாலும் இது அவைலபிளாக இருக்குது. அடுத்து பார்க்க போகிற ஐட்டம் பார்த்தீங்கன்னா கதர்லேயே பிரிண்ட் ஐட்டம் பார்க்க போகிறோங்கண்ணா. பிரிண்டட்ல இதுதான் நம்மகிட்ட ஸ்டார்டிங் ரேட்டு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நூறுரூபா ஆஃப் ஹேண்ட் வரும். ஃபுல் ஹேண்டு நூற்றி இருபத்தஞ்சு ரூபா வருங்கண்ணா. சைஸ் பார்த்தீங்கன்னா thirty eight, forty, forty two, forty four நாலு சைஸ் இதில் வருங்கண்ணா. பிரிண்டட்ல இதுதான் நம்மகிட்ட ஸ்டார்டிங் ரேட்டுங்கண்ணா. அடுத்து பார்க்க போகிற இடம் பார்த்தீங்கன்னா காட்டன்ல இதுதான் ஸ்டார்டிங் ரேட்டுங்கண்ணா. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினஞ்சு ரூபா வரும். சைஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டுலேருந்து நாற்பத்தி நாலு வரைக்கும் இருக்குங்கண்ணா. இந்த இடத்துல இருபது கலர்ஸ் வருங்கண்ணா. இப்போ சாம்பிளுக்கு பத்து கலர் காமிக்கிறோம். சைஸ் பார்த்தீங்கன்னா thirty eight, forty, forty two, forty four நாலு சைஸ் வருங்கண்ணா. ஆஃப் ஹேண்டுக்கு ஃபுல் ஹேண்டுக்கு பதினஞ்சு ரூபாய் வேரியேஷன்ஸ் வருங்கண்ணா. அடுத்து பார்க்க போகிற இடம் பார்த்தீங்கன்னா அதுலேயே பிரிண்டட் ஐட்டம் பார்க்க போகிறோம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு ரூபா வருங்கண்ணா. சைஸ் பார்த்தீங்கன்னா thirty eight, forty, forty two, forty four நாலு சைஸுமே அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தஞ்சு கலர் வரும். சாம்பிளுக்கு இது பத்து கலர் காமிக்கிறோங்கண்ணா. அடுத்தது பார்த்தீங்கன்னா செக்குடுல ஸ்டார்டிங் ரேட் பார்க்க போகிறோம். இந்த செக்குடுல ஸ்டார்டிங் ரேட் நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா வரும் இந்த ஐட்டம். இதுலையும் பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தஞ்சு டிசைன்ஸ் பக்கமாக இருக்குது. இப்போ சாம்பிளுக்கு ஒரு பத்து டிசைன்ஸ் காமிக்கிறோம்.
இதெல்லாம் கொண்டு போனால் ரீட்டெயிலுக்கு என்ன ரேஞ்ச்?
இது தாராளமாக டூ ஃபிஃப்டி வரைக்கும் இந்த ஐட்டத்தெல்லாம் சேல் பண்ணலாங்கண்ணா. ஃபேப்ரிக்கும் பக்கா கேரண்டி, பியூர் காட்டனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா.
கலர் சிங்கேஜ், ஃபேடு இந்த மாதிரி.
எந்த கம்ப்ளைண்ட்டுமே இந்த ஐட்டம் இந்த ஐட்டம் நம்ம நம்ம கிட்ட இருக்கிற ஸ்டார்டிங் நீங்கள் எண்பத்தஞ்சு ரூபா ஐட்டம் எடுத்தீங்கனாலுமே ஸ்ரிங்க் ஆகிற கம்ப்ளைண்ட்டோ கலர் ஃபேட் ஆகிற கம்ப்ளைண்ட்டோ வராதுங்கண்ணா. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா காட்டன்லேயே ஃபார்மல்ஸ் ஐட்டம் பார்க்க போகிறோம்னா இதில் பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தஞ்சு இருபது இருபத்தஞ்சு கலர்ஸ் வருங்கண்ணா. இப்போ சாம்பிளுக்கு பத்து கலர் காமிக்கிறோம். இது பேக்கிங் பார்த்தீங்கன்னா பக்கா போட் பேக்கிங்காக வரும். பாக்ஸ் வேணாலும் பாக்ஸ் போட்டுக்கலாம் உங்களுக்கு. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறுபா ரேஞ்சுக்குள்ளே வருங்கண்ணா. இதுலேருந்து இப்போ காமிக்கிறது வந்து எல்லாமே ஓரளவுக்கு ப்ரீமியமான ஐட்டம் தாங்கண்ணா. எல்லாமே உங்களுக்கு குவாலிட்டி பக்காவாக இருக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. அடுத்து பார்த்தீங்கன்னா செக்குடு ஐட்டம் பார்க்க போகிறோம்னா செக்குடுலேயே ஓரளவுக்கு ப்ரீமியமான ஐட்டம் ஸ்டார்டிங்னா இது ஒரு ரேட் பார்த்தீங்கன்னா one fifty to two hundred ரேஞ்சுக்குள்ளே வருங்கண்ணா. இதுலேயும் பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தஞ்சு டிசைன்ஸ் வருங்கண்ணா. ஒரு கட்டுக்கு பத்து பீஸ் பத்து கலர் பத்து டிசைன்ஸ் பக்கமாக வருங்கண்ணா. எல்லாமே டிசைன்ஸ் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குங்கண்ணா. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்மால் செக்ஸ் பிக் செக்ஸ் எல்லா ஐட்டமும் இதில் மிக்ஸ் ஆகி வருங்கண்ணா பார்த்தீங்கன்னா. அடுத்ததே பார்த்தீங்கன்னா பிரிண்டட் ஐட்டம் பார்க்க பார்க்க போகிறோம். இதில் இப்போ மேஜிக் ப்ளஸ் ஐட்டம், இது பிரிண்டட் ஐட்டம். இது ஃபேப்ரிக் பக்கா குவாலிட்டியாக இருக்கும். பிரிண்டட்ல இது ஸ்டார்டிங் ரேட்டுங்கண்ணா. இது இது பார்த்தீங்கன்னா rate one fifty to two hundred ரேஞ்சுக்குள்ளே வரும். குவாலிட்டி பக்காவாக இருக்கும் பார்த்தீங்கன்னா. இருபது கலரு இருபது டைப் ஆஃப் பிரிண்டிங்லாம் உங்களுக்கு வரும். இது பார்த்தீங்கன்னா சைஸ் தேர்ட்டி சிக்ஸ்ங்கண்ணா. தேர்ட்டி சிக்ஸே பார்த்தீங்கன்னா பக்கா பிராண்டட் சைஸில் உங்களுக்கு பக்காவாக வரும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. என்ன சைஸோ சைஸ் அந்த மென்ஷன் பண்ண சைஸ் அப்படியே உங்களுக்கு பேட்டர்னில் இருக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. அடுத்து பார்க்க போகிற ஐட்டம்னு பார்த்தீங்கன்னா ஷைனிங்லேயே சில்க் காட்டன் ஐட்டம் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா மெயினாக பார்ட்டி வேர் ஃபங்க்ஷன்ஸ், ஏதோ டெம்பிள் விசேஷம் அந்த மாதிரினா அந்த மாதிரி ஐட்டத்துக்கு இது போக வேண்டிய ஐட்டம். இது பார்த்தீங்கன்னா ஒரே கலர் குரூப் ஆஃப் ஷர்ட்ஸ் வேணாலுமே நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா மேட்சிங் வேஷ்டி செட் ஐட்டமும் அதே மாதிரி நான் சொல்கிற மாதிரி செட்டில் நம்ம பன்னெண்டு ஐட்டம் பண்ணிட்டு இருக்கோம். அதையுமே இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. இது ஷைனிங் மெட்டீரியல் உங்களுக்கு சில்க் காட்டன் மெட்டீரியல். சைஸ் பார்த்தீங்கன்னா thirty six to forty four. நம்மகிட்ட எடுக்கிற அத்தனை ஐட்டமும் பார்த்தீங்கன்னா அஞ்சு சைஸுமே அவைலபிளாக வரும். ஆஃப் ஹேண்டு ஃபுல் ஹேண்டு ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. இது ரேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா one fifty to two hundred ரேஞ்சுக்குள்ளே வரும் பார்த்தீங்கன்னா. அடுத்து பார்க்க போகிற ஐட்டம் பார்த்தீங்கன்னா ஷைனிங்லேயே ஸ்லப் டைப் ஸ்லப் காட்டன் மாதிரி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தது வந்து பிளைன் சில்க் மெட்டீரியல். இது வந்து பார்த்தீங்கன்னா full and full silk silkies cotton material உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஓன் பிராண்டு ஓன் மேனுஃபேக்சரிங் இங்கே தான் பண்ணுறது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா ஷர்ட்லையுமே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன்னுங்கிறது நம்ம ஓன் பிராண்ட் நேம் பார்த்தீங்கன்னா போத் ஆசஸ் லேபிள்லேயே ஸ்டிச் ஆகிருக்கும். உங்களுக்கு டேகு எல்லாமே இதே நேம்லேயே தான் உங்களுக்கு வரும். நம்ம இங்கேயே ரெடி பண்ணுறது, நம்ம ட்ரேட்மார்க் ரிஜிஸ்டர் நம்மளுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா செக்குடுலேயே ட்வில் செக்ஸ் மெட்டீரியல் பார்க்க போகிறோம். இதில் இருபத்தஞ்சு type of colours design set wise இருக்குது. இது சைஸ் பார்த்தீங்கன்னா thirty six to forty four அஞ்சு சைஸுமே அவைலபிளாக இருக்குது. இது ஃபிட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஃபிட் உங்களுக்கு வரும். ஃபேப்ரிக் பக்கா கேரண்டியாக இருக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. துணி ஸ்ட்ரிங்க் ஆகிற கம்ப்ளைண்ட்டோ கலர் ஃபேட் ஆகிற கம்ப்ளைண்ட்டோ எதுவுமே உங்களுக்கு வராது. இது ரொம்ப ரிங்கிள் ஃப்ரீயாக இருக்கும். இப்போ சம்மருக்கு இது இந்த ஐட்டம் நல்லா போயிட்டு இருக்கு உங்களுக்கு. இப்போ மார்னிங்லேருந்து ஒரு ஆஃபீஸ் போகிறாங்கன்னா மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் உங்களுக்கு போட்டுக்கிறதுக்கு நல்லா ஃபீல் நல்லா உங்களுக்கு ஃபீலாக இருக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. அடுத்ததில் பார்த்தீங்கன்னா காட்டன் ஐட்டம் ஒன்று பார்க்க போகிறோம். இதோட ரேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா ஒரு one eighty to two twenty range. அது ஃபஸ்ட்டு காமிட்டதுக்கு கொஞ்சம் அடுத்த ரேஞ்ச் வரும் உங்களுக்கு. இது ஃபேப்ரிக் பக்கா கேரண்டியாக இருக்கும். இதுலேயும் இருபது கலர்ஸ் வரும்.
கலர் உங்களுக்கு கேரண்டியாக இருக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. இதுலேயுமே செட் ஐட்டம் அவைலபிளாக இருக்குது. வேஸ்ட் மேட்சிங்காக வேணாலுமே நம்ம போட்டுக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்ன பார்த்தீங்கன்னா காட்டன்லேயே ஹெவி ஃபார்மல் ஐட்டம் பார்க்க போகிறோம். இதோட ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்டிங் ஆகுது. One fifty to two hundred ரேஞ்சுக்குள்ளே வரும். இது பார்த்தீங்கன்னா இருபது கலர்ஸ் வரும். கலர் ஒரு கட்டுக்கு பத்து பீஸ் பத்து கலரில் சாம்பிள் வரும் உங்களுக்கு. இது both half and full hand ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. சைஸஸ் பார்த்தீங்கன்னா thirty six to forty four அஞ்சு சைஸுமே அவைலபிளாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபார்மல்ஸ் ரிங்கிள் ஃப்ரீ மாதிரி பார்க்க போகிறோம். இது ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. இது சைஸ் பார்த்தீங்கன்னா thirty six, thirty eight, forty, forty two, forty four அஞ்சு சைஸுமே அவைலபிளாக இருக்குது. Both half and full hand அவைலபிளாக இருக்குது. இதோட ரேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட்லேருந்து டூ ஃபிஃப்டி ரேஞ்ச்குள்ளே வரும். சைஸ் பார்த்தீங்கன்னா பெர்ஃபெக்ட் சைஸ் வரும். இது பார்த்தீங்கன்னா forty two size, forty two correct size வரும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. அடுத்தது பார்த்தீங்கன்னா டிரைவர் காக்கி யூனிஃபார்ம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இது டிரைவர் காக்கி யூனிஃபார்மில் ரெண்டு ஐட்டம் பண்ணிட்டு இருக்கோம். பாலிஸ்டர் மிக்சிங் ஒன்று பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் பியூர் காட்டன் ஒன்று பண்ணிட்டு இருக்கோம். இது ரேட் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. நூற்றி ஐம்பது டு இரநூத்தி இருபது ரூபா வரைக்கும் ஐட்டம் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. காக்கி ட்ரெஸ்ஸில் பார்த்தீங்கன்னா ஆர்டர் பேஸ்லேயும் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். எம்ப்ராய்டிங் லோகோ எம்ப்ராய்டிங்குமே பேக்கெட்டில் வேணும் அப்படி அந்த மாதிரி வேணாலும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கிறோம். சைஸ் பார்த்தீங்கன்னா thirty six to forty four அஞ்சு சைஸுமே அவைலபிளாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா செக்குடுலேயே ஹெவி ரேஞ்ச் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். இது செக்குடில் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு டிசைன்ஸ் பக்கமாக வரும். இப்போ சாம்பிளுக்கு பத்து டிசைன்ஸ் உங்கள்கிட்ட காமிக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம ஓன் ப்ரொடக்ஷன், நம்ம பிராண்ட் நேமில் போட்டு உங்களுக்கு லேபிள் போட்டு உங்களுக்கு வந்துடும். பார்த்தீங்கன்னா சைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு சைஸ் வரும். Thirty six to forty four அஞ்சு சைஸ் வரும். Both half and full hand ரம் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. இது ஒரு ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா two hundred to two fifty ரேஞ்சுக்குள்ளே வரும். உங்களுக்கு என்ன ஐட்டம் என்ன ரேட்டு கரெக்டான ரேட்டு என்ன ஏதுன்னு உங்களுக்கு தெரியணும் இது விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய கடை வச்சிருந்தீங்கன்னா கடையோட அட்ரஸோ அல்லது விசிட்டிங் கார்டையோ எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விடுங்க. என்னோட ஹோல்சேல் கேட்லாக் இருக்குது, அதை நான் உங்களுக்கு செப்பரேட்டாக உங்களுக்கு அனுப்பிச்சி விடுவேன். அடுத்து பார்த்தீங்கன்னா காட்டன்லேயே ஸ்லப் ஐட்டம் மாதிரி ப பண்ணிட்டு இருக்கோம். இதோட இது இது கலர் பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தஞ்சு கலர்ஸ் பக்கமாக வரும். ஒரு கட்டுக்கு பத்து பீஸ் பத்து கலர் அந்த மாதிரி இதெல்லாம் வரும் உங்களுக்கு. சைஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு டு நாற்பத்தி நாலு அஞ்சு சைஸ் அவைலபிளாக இருக்குது. இது மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா பக்கா காட்டன் மெட்டீரியல், ஃபேப்ரிக் பக்கா கேரண்டியாக இருக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. அடுத்து நம்ம பார்த்தோம்னா ஒயிட் ஷர்ட்லாம் நம்ம பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு ரகம் பண்ணிட்டு இருக்கோம். காட்டன்லேயே லோ ரேஞ்சு ஒயிட்ல ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி அஞ்சுலேருந்து நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி காதி டைப்பில் நூற்றி இருபத்தஞ்சுலேருந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்டிங் ஐட்டம் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. சைஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு, முப்பத்தெட்டு, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலு வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. நாற்பத்தி ஆறுமே பார்த்தீங்கன்னா ஆர்டர் பேஸில் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். காட்டனு, பாலிஸ்டர் மிக்சிங்கு, அதே மாதிரி ரேமன் காட்டனு, அதுக்கப்புறம் mono cotton, minister white cotton, காட்டன்லேயே low read big item, heavy read big item, மொத்தம் அந்த மாதிரி ஒயிட்ல ஆறு ஏழு ஐட்டம் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம. அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா சாண்டல் பேஸில் வரும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. சாண்டல் பேஸ்லேயுமே நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ஆஷா பட்டுன்னு சொல்லுவாங்களா அந்த ஐட்டம் இது பட்டு சட்டை மாதிரி மேரேஜுக்கு போகிற ஐட்டம் இது, மேரேஜ் முகூர்த்தத்துக்கு அந்த மாதிரி ஐட்டம் இது அதுவும் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா அஞ்சு சைஸுமே அவைலபிளாக இருக்குது. மெட்டீரியல் பக்கா கேரண்டியாக இருக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. துணி அருமையாக இருக்கும். ஒயிட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட்டில் ப்ளீச்சிங் வந்து நம்ம ஒயிட் ஒரு சில ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வாட்ச் தண்ணியில் போடும்போது ஒயிட் வந்து உங்களுக்கு பிரைட்னஸ் குறைஞ்சிரும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. அந்த மாதிரி நம்மகிட்ட எந்த ஐட்டத்துலையுமே அந்த மாதிரி ஒயிட் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வராது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி ஷ்ரிங்காக ஷ்ரிங்க்கும் ஆகாது நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா. அடுத்தது பார்க்க போகிற ஐட்டம்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரீமியமான ஐட்டம் பார்க்க போகிறோம். இது ரே இது பார்த்தீங்கன்னா ஃபார்மேட்ஸ்லேயே பிளைன் கலரு.
இது பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தஞ்சு கலர்ஸ் வரும். ஃபேப்ரிக் பக்கா கேரண்டியாக இருக்கும். இதோட ரேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா two fifty to three fifty ரேஞ்ச்குள்ளே வரும். பார்த்தீங்கன்னா சைஸ் பார்த்தீங்கன்னா thirty six to forty four அஞ்சு சைஸுமே அவைலபிளாக இருக்குது. இது ஃபேப்ரிக் பக்கா பக்கா கேரண்டியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா வாஷிங்கு ஷ்ரிங்க் எல்லாமே நல்லா இருக்கும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெகுலர் யூஸ் பண்ணுறதுக்கு பக்கா. இது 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 பார்ட்டி ஒரு தடவை எடுத்துட்டாங்கன்னா அத்தனை பேருமே ரிப்பீட் வந்து கேட்டு வாங்குவாங்க. அந்த மாதிரி ஐட்டம் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா.
இதில் ஃபுல் ஹேண்ட் மட்டும் தான் வருதுண்ணா.
Half and full hand both ரெண்டுமே அவைலபிளாக இருக்கு. நம்மகிட்ட இருக்கிற எல்லா ஐட்டத்துலையுமே both half sleeve full sleeve ரெண்டுமே அளவுக்கு ரெண்டுமே பதினஞ்சு ரூபாய் வித்தியாசம் வரும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. இது பார்க்க போகிற இடம்னு பார்த்தீங்கன்னா பிளைனில் ஃபார்மல் ஐட்டம் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ஹெவி ரேஞ்சு. இது இருக்கிறதுலே கொஞ்சம் ப்ரீமியமான ஐட்டம். மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதோட ஐட்டம் நேமே பார்த்தீங்கன்னா கூல் காட்டன் ஐட்டம். ஃபேப்ரிக் பக்கா கேரண்டியாக இருக்கும். கலர் உங்களுக்கு ஃபேட் ஆகிறதோ கலர் போகிறதோ உங்களுக்கு ஸ்ட்ரிங்க் ஆகிற கம்ப்ளைண்ட்டு எதுவுமே இதில் இருக்காது. இது எல்லாமே நம்ம ஓன் ப்ரொடக்ஷன் சொன்ன மாதிரி நம்ம லேபிளே அதில் ஸ்டிச் ஆகி உங்களுக்கு வந்து நம்ம பிராண்ட் நேமே உங்களுக்கு ஸ்டிச்சிங் ஆகி வந்திருக்கும். துணி பக்கா கேரண்டியாக இருக்கும். சைஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறுலேருந்து நாற்பத்தி நாலு வரைக்கும் அஞ்சு சைஸுமே இதில் அவைலபிளாக இருக்குது.
ஆக்ஷன்.
அடுத்து நம்ம பார்க்க போகிற ஐட்டம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஷிங் ஐட்டம். இது பார்த்தீங்கன்னா ஃபிட்டிங் வந்து ஸ்லிம் ஃபிட் மாதிரி வரும். இப்போ பசங்களுக்கு ஏற்ற மாதிரி இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லென்த்து கூட இருக்கும். சைஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு, முப்பத்தெட்டு, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு, S, M, L, X L, double X L அஞ்சு சைஸுமே இதில் அவைலபிளாக இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப் ஆஃப் டிசைனில் வரும். இதில் ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா ஆக்ஸ்போர்டு, சாட்டின்னு, ஃபில்லாஃபில், கூல் காட்டனு, அதுக்கப்புறம் லஸ்டர், இதே மாதிரி ஒரு பத்து டைப் ஆஃப் ஃபேப்ரிக் இதில் கலந்து வரும். இது ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா டூ எயிட்டிலேருந்து ஸ்டார்டிங் ஆகுது. இது பார்த்தீங்கன்னா பக்கா கேரண்டி ஐட்டம், பக்கா பாக்ஸ். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஐட்டம். உங்களுக்கு ஒரு ஷோரூம் மாதிரி வச்சிருக்காங்கன்னா இது கண்டிப்பாக இந்த ஐட்டம் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு ரெஃபர் பண்ணி வாண்டட் பண்ணி எடுப்பாங்க. இது ரேட் பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி அதில் பிரிண்ட் ஆகி வந்துடும். Nine eighty five M R P rate போட்டிருக்கோம் உங்களுக்கு. பக்கா கேரண்டியாக இருக்குது ஐட்டம் பார்த்தீங்கன்னா அது எல்லாமே. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி ஐம்பது டிசைன்ஸ் பக்கமாக இருக்குது. நீங்கள் கஸ்டமர்ஸ் வந்தீங்கனாலுமே ஒரு கடைக்காரன் வச்சிருக்கீங்க அப்படின்னா கூட நீங்கள் செலக்ட் பண்ணி கூட இதில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பின்னாடி பார்க்குறது எல்லாமே அந்த ஐட்டம் தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே டிசைன்ஸ் பக்காவாக இருக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. அடுத்து நம்ம பார்க்க போகிற என்னன்னு பார்த்தீங்கன்னா match and match wedding set item பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா இப்போ ஃபங்க்ஷனு இல்லை ஏதாவது ஒரு கல்யாணம் அந்த மாதிரினாவே மேக்ஸிமம் சாய்ஸ் வேஷ்டி ஷர்ட் சாய்ஸாக தான் இருக்குது. ஷர்ட் கலர் மேட்சிங் பார்டர் அந்த மாதிரி தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சைஸ் பார்த்தீங்கன்னா thirty six to forty four அஞ்சு சைஸுமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. வேஷ்டி ஷர்ட்டில் நம்ம பண்ணுற ஐட்டம் பதிமூணு ஐட்டம் பண்ணிட்டு இருக்கோம். பதிமூணு ஐட்டம் என்னென்னா வேஷ்டி எல்லாத்துக்குமே சேம் தான். மேட்சிங் ஆஸ் வெல் ஷர்ட் என்னவோ மேட்சிங் பண்ணுறதோ ஷர்ட்டு மட்டும் டிஃபர் ஆகும். நம்ம வேஷ்டி ஷர்ட்டு ஸ்டார்டிங் ரேட்டு பார்த்தீங்கன்னா டூ நைன்ட்டி ஃபைவ் ரேட்லேருந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். Two ninety five shirt plus dhoti plus box மூணு சேர்த்து நான் சொல்கிற ரேட் சொல்கிறேன். ஸ்டார்டிங் டூ நைன்ட்டி ஃபைவ்லேருந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். சைஸஸ் பார்த்தீங்கன்னா thirty six, thirty eight, forty, forty two, forty four அஞ்சு சைஸுமே அவைலபிளாக இருக்குது. இதுலேயுமே both half and full and ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இப்போ வேஷ்டி ஷர்ட் கலர் காம்பினேஷன் நம்ம பார்த்துட்டு இருக்கிறீங்க இந்த ஐட்டத்தை எல்லாமே பார்த்தீங்கன்னா. நம்ம அடுத்த பார்க்க போகிற ஐட்டம் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா செட் ட்ரெஸ் குரூப் வேஷ்டி ஷர்ட் மேட்சிங் இப்போ நம்ம இதை புதுசாக போட்டிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா எட்டு கலர் பக்கமாக போட்டிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா குரூப் ஷர்ட் வேணாலும் நம்ம ஆர்டர் பேஸில் ரெடி பண்ணி தரோம். வெட்டிங் செட் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெட்டிங் செட் எட்டு கலர் பக்கமாக போட்டிருக்கோம். ஷர்ட்க்கு என்னவோ அது மேட்சிங்காக உங்களுக்கு வேஷ்டி வந்துடும் உங்களுக்கு. Shirt half and full and ரெண்டுமே இருக்குது. சைஸஸ் பார்த்தீங்கன்னா thirty six to forty four அஞ்சு சைஸுமே அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா வெட்டிங் செட் உங்களுக்கு ஷர்ட்டு ப்ளஸ் எட்டு மூளை வேஷ்டி, டவலு மூணுமே சேர்த்து வந்துடும். இதில் போத் ஒயிட்டு க்ரீம் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. இதோட ரேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் அறுநூறு ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ரேட் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா டிபெண்ட் அப்பான் மெட்டீரியலை பொறுத்து ரேட் வேரியேஷன்ஸ் இருக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. அடுத்து நம்ம பார்க்க போகிற ஐட்டம் பார்த்தீங்கன்னா வேஷ்டி கலெக்ஷன்ஸை பார்க்க போகிறோம். வேஷ்டியில் சன்னகரை, குண்டஞ்சிக்கரை, சில்வர், முக்காலஞ்சி சில்வர், அதுக்கப்புறம் கோல்டு ஜருகை, காப்பரு, ஃபேன்சி பார்டரு, இந்த ஐட்டம் எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம். வேஷ்டியில் ஸ்டார்டிங் ரேட்டு பார்த்தீங்கன்னா எண்பது ரூபாயிலேருந்து நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். ரெண்டு மீட்ரு நாலு மீட்ரு ரெண்டுமே பண்ணிட்டு இருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு பண்டலுக்கு பத்து பீஸ் வாங்கல பத்து பீஸ் ஐட்டங்கிற மாதிரி வரும் உங்களுக்கு. பத்து பீஸ் நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பரமாஸ் ஐட்டமும் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். வேஷ்டியில் வெல்க்ரோ ஐட்டமும் பண்ணிட்டு இருக்கிறோம். வெல்க்ரோ வேஷ்டியும் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். ஒம்பது கஞ்சி பஞ்சகச்சம் ஐட்டமும் பண்ணிட்டு இருக்கோம். பஞ்சகச்சத்தில் மூணு ஐட்டம் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ஃபேன்சி பார்டரு, ஜருகை, அப்புறம் செக்ஸ் பார்டர் மூணு ஐட்டம் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். வேஸ்ட் ஐட்டம் ஹோல்சேல் எதாவது தேவை அப்படின்னாலுமே நம்ம கிட்ட ரெஃபர் பண்ணால் நம்ம வந்து எடுத்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்கோம். ஹோல்சேல் உங்களுக்கு என்ன ரேட்டு, இப்போ நம்ம சொல்லியிருக்கிற ஐட்டம் எல்லாமே ஜஸ்ட் சாம்பிள்ஸ் தான் காமிச்சிருக்கிறோம். உங்களுக்கு என்ன ஐட்டம் என்ன ரேட்டு உங்களுக்கு தேவை அப்படின்னா உங்களுடைய கடை அட்ரஸோ அல்லது விசிட்டிங் கார்டோ எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா ஒரு ஹோல்சேல் கேட்லாகும் உங்களுக்கு செப்பரேட்டாகவே நான் அனுப்பிச்சி விடுவோம். நீங்கள் அதில் rate plus item separate item வரையவே இருக்கும். நீங்கள் அதை பார்த்துட்டு நீங்கள் அதில் என்னென்ன ஐட்டம் வேணுமோ நீங்கள் அதை ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஆனால் இப்போ ரீட்டெயில் எடுக்கிறவங்களுக்கு என்னங்க?
ரீட்டைலுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம ஓன் வெப்சைட் ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கிறோம். அந்த வெப்சைட்டை எப்படி லாகின் பண்ணுறது, எப்படி நீங்கள் அதை ஐட்டம் பார்க்குறது எல்லாமே நான் உங்களுக்கு இந்த வீடியோ எண்டிங்கில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் அதை பார்த்துட்டு எப்படி ஆர்டர் ரீட்டைல் வேணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு டேரெக்டாக கால் பண்ணுறது தேவையில்லை. நீங்கள் அந்த வெப்சைட் போயிட்டு நீங்கள் அதில் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்மகிட்ட டெலிவரி எல்லாம்?
டெலிவரி ஆல் ஓவர் இந்தியா பண்ணிட்டு இருக்கோம்னா ஹோல்சேலுக்கு ஆல் ஓவர் இந்தியா பண்ணிட்டு இருக்கோம். Before on the day before four P M குள்ளார சொல்லிட்டீங்கன்னா அன்றைக்கே நாங்கள் பேல் பண்டில் புக் பண்ணி போ இது பண்ணிவிடுவோம். அதே மாதிரி ரீட்டைலுக்கு பார்த்தீங்கன்னா all over India online payment, both cash on டெலிவரியுமே நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம்.